அனைவருக்கும் வணக்கம். தீபாவளியும் திரைப்படங்கள் நிகழ்ச்சியோட 55வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்து வரும் நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கிடந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். 25/10/1992 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் பாண்டியன். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், குஷ்பு, ஜனகராஜ், ஜெயசுதா நடித்த இந்த படத்தின் கதை வசனம் பஞ்சு அருணாசலம், பாடல்கள் வாலி, இசை இளையராஜா, தயாரிப்பு டைரக்ஷன் எஸ்பி முத்துராமன். எஸ்பி முத்துராமன் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வச்சு 25 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காரு. அவர் டைரக்ட் பண்ண கடைசி படம் இதுதான், சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வைத்து. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் என்ன ஆசைப்படுறாரு அப்படின்னா, எஸ்பி முத்துராமன் யூனிட்ல ரொம்ப வருஷமாக அவர் கூட இருக்கிறவங்களோட ஃப்யூச்சர் பெனிஃபிட்ஸுக்கு ஏதாவது நம்ம பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. ஸோ அவர் எஸ்பிஎம் கிட்ட சொல்கிறாரு, நீங்கள் ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ணுங்கள், நான் நடித்து தரேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே எஸ்பி முத்துராமன் வந்து அவருடைய தாயார் விசாலம் ப்ரொடக்ஷன்ஸ் அப்படின்ட்டு அவருடைய தாயார் பேரில் ஒரு கம்பெனி ஆரம்பித்து இந்த படத்தை எடுக்கிறாரு. இந்த படத்திற்கு வந்து முதல்ல வச்ச பேர் வந்து நண்பன், அப்புறம் தான் இந்த பேரை வந்து பாண்டியன் அப்படின்னு மாற்றுறாங்க. 1991 கன்னடத்தில் வெளியான ஒரு திரைப்படம் வந்து பாம்பே தாதா. இது வந்து டைகர் பிரபாகர் வந்து ஹீரோவாக நடித்த படம். இந்த படத்தை தான் தமிழில் வந்து பாண்டியன் அப்படின்னு ரீமேக் பண்ணுறாரு. இந்த பாண்டியன் படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த டைகர் பிரபாகர் வில்லனாக நடிச்சிருப்பார். பாண்டியனின் ராஜ்யத்தில் உய்யலாலாங்கிற பாட்டுக்கு வந்து இசையமைத்தவர் வந்து இளையராஜாவுடைய மகன் கார்த்திக் ராஜா. இளையராஜாவோட இசையில் அன்பே நீ என்ன அந்த கண்ணனோ மன்னனோ, பாண்டியனா கொக்கா கொக்கா, உலகத்துக்காக பிறந்தவன் நானேன்னு பாடல்கள் எல்லா பாடல்களுமே சூப்பர் ஹிட் பாடல்கள். இந்த படத்தை வந்து தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா தீபாவளிக்கு ஒரு 10 நாளைக்கு முன்னால் பார்த்தீங்கன்னா எஸ்பிஎம்மோட ஒய்ஃப் இறந்துடுறாங்க. ஸோ யூனிட்ல இருக்கிறவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த படத்தை வந்து அப்புறமா ரிலீஸ் பண்ணலாம், நம்ம தள்ளி போட்டுடலாம் அப்படிங்கிறாங்க. பட் வந்து எஸ்பிஎம் பிளான் பண்ணபடி தீபாவளிக்கு ரிலீஸ் பண்ணுறாரு. இந்த படத்திற்காக பணம் எதுவுமே வாங்கிக்காமல் சூப்பர் ஸ்டார் ரஜினியை நடித்து கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அந்த ப்ரொடக்ஷன்லேயும் ஃபுல்லாக இன்வால்வ் ஆகிட்டு அவருடைய சொந்த படம் போலவே எஸ்பிஎம்முக்கு நிறைய ஹெல்ப் பண்ணியிருக்காரு. இந்த படத்தில் வந்த லாபத்தை வந்து எஸ்பிஎம் யூனிட்ல இருக்கிற எல்லாருக்குமே பிரித்து கொடுத்தாங்க. 1992 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் செந்தமிழ் பாட்டு. பிரபு, சுகன்யா, கஸ்தூரி, சுஜாதா, கவுண்டமணி நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வாலி, இசை மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன், இசைஞானி இளையராஜா, தயாரிப்பு MSV Gopi, direction P Vasu. Chinnathambi வெற்றிக்கு பிறகு பிரபுவும் வாசுவும் இணைந்த திரைப்படம் இது. மியூசிக் வந்து மெல்லிசை மன்னர் இசைஞானி இளையராஜா இணைந்தனால பாடல்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எடுக்கப்பட்ட திரைப்படம். ஜிக்கி வந்து ரொம்ப அழகான ஒரு பாடல் இந்த படத்தில் பாடியிருப்பாங்க, வண்ண வண்ண சொல்லெடுத்து இங்கே வந்தது செந்தமிழ் பாட்டுன்னு. இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே ஹிட்டு. அடி கோமாதா நீ இந்த ஊரை காக்கிற குலமாதா, கூட்டுக்கு ஒரு பாட்டிற்கு கேட்டுக்கம்மா, காலையில் கேட்டது கோவில் மணி, இப்படி எந்த பாட்டு எடுத்தீங்கன்னா எல்லா பாடல்களுமே ஹிட்டு. சிறந்த பின்னணி பாடலுக்கான விருது வந்து எஸ்பிபிக்கு இந்த படத்துக்கு கிடைச்சது. பிரபுவுக்கு மாபெரும் வெற்றி படம். தீபாவளிக்கு வந்த படங்களில் 100 நாட்களுடைய வெற்றி திரைப்படம் செந்தமிழ் பாட்டு. 1992 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் சத்தியம் அது நிச்சயம். சிவகுமார், சுமித்ரா, ஹாஜா ஷெரீப் நடித்த இந்த படத்திற்கு பாடல்கள் வாலி, காமராஜன், இதயச்சந்திரன், இசை சங்கர் கணேஷ், வசனம் டைரக்ஷன் டி துரைராஜ். சத்தியத்தை நம்பினா வாழ்க்கையில் முன்னேறலாம் அப்படிங்கிற ஒரு நல்ல கருத்தை எடுத்து சொன்ன திரைப்படம். சிவகுமாருடைய நடிப்பு வந்து அனைவரின் பாராட்டையும் பெற்றது. இந்த படத்துக்கு வந்து நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூஸ் தான் வந்தது. 25/10/92 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் காவிய தலைவன். விஜயகாந்த், பானுப்ரியா, மஞ்சுளா நடித்த இந்த படத்திற்கு திரைக்கதை ஆபாவாணன், KS Gopalakrishnan, கதை தயாரிப்பு ஆபாவாணன், டைரக்ஷன் KS Gopalakrishnan, இசை அரவிந்த் சித்தார்த். ஆபாவாணன் ஒரு சிறந்த டைரக்டர், KS Gopalakrishnan பல வெற்றி படங்களை கொடுத்த டைரக்டர். ஆனால் இவங்க ரெண்டு பேரும் சேரும்போது பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்து வேற மாதிரி இருக்குது. மக்களோட எதிர்பார்ப்பு ரொம்ப அதிகமாக இருக்குது. ஏன்னா ஆபாவாணனும் KS கோபாலகிருஷ்ணனும் சேர்ந்து ஒரு படம் கொடுத்துருக்காங்க அப்படின்னு. ஆனால் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து மிக்சட் ரிவ்யூஸ் வருது. அதில் வந்து அதிகமாக வந்தது வந்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் தான். 1992 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன திரைப்படம் திருமதி பழனிசாமி. சத்யராஜ், சுகன்யா நடித்த இந்த படத்திற்கு இசை இளையராஜா, கதை வசனம் டைரக்ஷன் சுந்தரராஜன். சுந்தரராஜன் இளையராஜா காம்பினேஷனில் பாடல்கள் எல்லாமே நல்லாயிருக்கும். குத்தால குயிலே குத்தால குயிலே உட்கார்ந்து பேசலாமா, பாத கொலுசு பாட்டு பாடி வரும் பாடி வரும், அம்மன் கோயில் வாசலிலே இப்படின்ற எல்லா பாடல்களுமே நல்லாயிருக்கும். ஆனால் விமர்சனம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்தது, செகண்ட் ஹாஃப் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்தியன் எக்ஸ்பிரஸில் விமர்சனம் வந்தது. டைரக்டர் வந்து ஒரு அருமையான கருத்தை சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி கல்கி வந்து பாராட்டியது. இந்த படத்துக்கு வந்து மிக்சட் ரிவ்யூஸ் தான் கிடைச்சது. ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங்கால் பிரிஞ்ச ஒரு இசையமைப்பாளரும் ஒரு டைரக்டரும் திரும்ப வந்து 1992 தீபாவளிக்கு ரிலீஸ் ஆன ஒரு படத்தில் சேர்ந்தாங்க. அந்த டைரக்டர் யார், மியூசிக் டைரக்டர் யார், அது என்ன படம், இதுதான் உங்களுக்கான கேள்வி. பதில் தெரிஞ்சவங்க கமெண்ட் பண்ணுங்கள், தெரியாதவங்க ஜஸ்ட் ஒரு நாள் வெயிட் பண்ணுங்கள், நாளைக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.